அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். பதிவை முழுமையாக பார்த்துட்டு இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்போது பனிரெண்டாவது ராசியாக வரக்கூடியது மீனம். மீன ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத இப்போ டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். முதலாவதா பிளானட்டரி பொசிஷனை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசியில சனி வக்ரம் ஆயிடுறாரு. ஸோ இது ஜூலையிலேயே வந்து நமக்கு கண்டினியூ ஆகுது. ஜூலை பன்னெண்டுலேயே சனி வக்ரம். இப்போ ஆகஸ்ட்ல சனி முழுமையா வக்ரத்துல இருப்பாரு. ஸோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் தான். அது பெரிய அளவுல நெகட்டிவ் இல்லை. அடுத்து குரு சுக்கிரன் நினைவு இந்த மாதத்துல இருக்கும். இது அவ்வளவா சிறப்பு இல்லை. பொதுவா நம்முடைய ராசிநாதன் குரு வந்து ஃபோர்த் ஹவுஸ்ல போய் இருக்கிறது, கேந்திரம் ஏறி இருக்கிறது சிறப்பு தான். ஆனா சுக்கிரனோட இணைகிறது அவ்வளவா சிறப்பு கிடையாது. ஏன்னா சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து மூணு எட்டுக்குரிய ஒரு கிரகமா வந்துடும். எட்டாம் அதிபதி அஷ்டமாதிபதி ஃபோர்த் ஹவுஸ்ல இருக்கிறது நல்லது இல்ல. அதுலயும் குருவோட இணைகிறது கிரக யுத்தம் ஏற்படும். சூரியனும் குருவும் வந்து பார்த்தோம்னாக்கா பகை கிரகங்கள். குரு வந்து தேவகுரு, சுக்கிரன் வந்து அசுர குரு. அதனால இந்த ரெண்டு கிரகத்துக்கும் ஆகாது. ரெண்டு கிரகமும் சேரும் போது ஒரு மாதிரி கொலாப்ஸான பலன்கள் ஏற்படுது. நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே வந்து ஒண்ணு யூஸ் ஆகாத நிலையில அப்படியே போட்டி போட்டுட்டு நிற்கும். ஸோ அந்த மாதிரியான அமைப்பு தான். அதனால குரு சுக்கிரன் நினைவு அவ்வளவா நல்லது இல்லை. அது இந்த மாதத்துல வந்து பார்த்தோம்னா இருபதாம் தேதி வரைக்கும் குரு சுக்கிரன் நினைவு இருக்கும். அடுத்து வந்து சூரியன் புதன் நினைவு ஐந்தாம் இடத்துல. பொதுவா சூரியன் புதன் நினைவை நம்ம புதனாதித்ய யோகம்னு சொல்லுவோம். அது நல்ல அமைப்பு தான். ஆனா ஆறாம் அதிபதி சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ஒரு சில விஷயங்களுக்கு ட்ரபிளான சுச்சுவேஷனை கொடுத்தாலும் கன்ஜெக்ஷன் ஆயிருக்கிறதுனால புதனோட இணைந்து இருக்கிறதுனால இந்த புதனாதித்ய யோகம் நமக்கு சிறப்பான முறையில வேலை செய்யும். அதுவும் ஐந்தாம் இடத்துல புதனாதித்ய யோகம் கல்விக்கு ரொம்ப சிறப்பு. அதை நான் அடுத்து டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்தது சிக்ஸ்த் ஹவுஸ் ஆறாம் இடத்துல வந்து பார்த்தோம்னாக்கா கேது ருணரோக சத்துருஸ்தானத்துல கேது இருக்கிறது மிகப்பெரிய வலிமை. இந்த மாதத்துல கேது பகவான் வந்து பார்த்தோம்னா கரெக்டா ஒரு பதினாறாம் தேதி வரைக்கும் தனித்த கேதுவாக இருக்காரு. அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் தான். அதே போல இந்த மாதத்துல ஏழாம் இடத்துல செவ்வாயுடைய சஞ்சாரம். செவ்வாய் வந்து ஏழுல இருக்கிறது ஒரு சில விஷயங்களுக்கு ட்ரபிளாக இருந்தாலும் செவ்வாய் நமக்கு யோகாதிபதி, ரெண்டு ஒன்பதுக்குரிய ஒரு கிரகம். அது கேந்திரம் ஏறி ஏழாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அது நமக்கு நிச்சயமா பியூட்டிஃபுல்லான பலன்களை கொடுத்துரும். அடுத்து பனிரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு, அயன சயன போகஸ்தானத்துல ராகு இருக்கிறது குற்றம் தான். விரயஸ்தானத்துல ராகு இருக்கிறது குற்றம் தான். ஆனா குரு பார்வையில இருக்கிறதுனால அதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் சுபத்துவம் தான், பெருசா மைனஸா இல்ல. அடுத்து டிரான்சிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இந்த மாதத்துல புதன் பதினோராம் தேதி வக்ரத்துல இருக்கிற புதன் பகவான் நிவர்த்தி ஆயிடுறாரு, வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. சோ அதுவும் நமக்கு ஒரு சிறப்பு. அடுத்து பதினாறாம் தேதி வந்து பார்த்தோம்னா சூரியன் டிரான்சிஷன். சூரியன் வந்து பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி ஆயிடுறாரு. கேதுவோட இணைந்த சூரியன் சிறப்பு இல்ல, ஆனா ஆட்சி ஆகுறாரு. ஆறாம் அதிபதி ஆறுலயே இருக்கிறதும் குற்றம் தான். இருப்பினும் இது ஒரு சில விஷயங்களுக்கு சப்போர்ட்டிவான பலன்களை பண்ணும். அதை நான் அடுத்து உங்களை எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்து வந்து புதன் வந்து பார்த்தோம்னா மாதத்தோட கடைசியில முப்பதாம் தேதி வந்து சிம்மத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. இது ஓரளவுக்கு ஆவரேஜ் தான். அடுத்து சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா இருபதாம் தேதி குருவை விட்டு விலகி கடகத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. அதாவது நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. இதுவும் ஓரளவுக்கு ஆவரேஜ் தான். ஏன்னா அஷ்டமாதிபதி ஐந்துக்கு வரதெல்லாம் சிறப்பு கிடையாது. சுக்கிரன் பொதுவா ஐந்தாம் இடத்துல இருக்கிறது யோகமாக இருந்தாலும் நமக்கு அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால அது நமக்கு அவ்வளவா சிறப்பு பலன்களை தராது. எனவே இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் பிளானட்டரி போர்ஷன். இந்த பிளானட்டரி போர்ஷனை வச்சுதான் அந்த இந்த மாதத்துக்கான பலன்கள் கணிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஆகஸ்ட் மாத பலன்களை டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். போன மாதத்துல பார்த்த மாதிரி இந்த மாதத்துல சனி வக்ரமா இருக்கிறது ஒரு யோகம் தான். ஜென்மஸ்தானத்துல சனி வக்ரம் ஆகிறது நல்ல அமைப்பு தான். மைண்ட்ல இருக்கிற ப்ரெஷர்லாம் இப்ப டோட்டலா குறைஞ்சிரும். மைண்ட்லி கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க முடியும். தேவையில்லாத யோசனைகள் இல்லாம கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க முடியும். டயத்துக்கு சாப்பிட முடியும், டயத்துக்கு தூங்க முடியும். ஸோ அந்த ரொட்டீன்லாம் நமக்கு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி இந்த தலைவலி ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் இப்போ சரியாகும். தலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாச்சும் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா அதெல்லாம் இப்போ சரியாகும். அடுத்து நம்ம முடி உதிர்வு அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். முடி உதிர்வு அப்படிங்கிற பிரச்சனை இப்போ ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். நம்மளை சுத்தி எதெல்லாம் பெரிய குழப்பமா இருந்துச்சோ அந்த குழப்பங்களுக்கு ஒரு நிவர்த்தி, ஒரு தெளிவு கிடைச்சிரும். தைரியம் அதிகரிச்சிரும். தெளிவா ஒரு விஷயத்தை பிளான் பண்ண முடியும். தெளிவான ஒரு பாதையில பயணிக்க முடியும். தைரியமா ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கு மனம் ஒத்துழைப்பு கொடுக்கும். சோ அதுக்கெல்லாம் அந்த சனி வக்ரம் ஆகுறது நமக்கு சிறப்பு. அடுத்தது குரு சுக்கிரன் இணைவு, அதுவும் ஃபோர்த் ஹவுஸ்ல. பொதுவா வந்து ராசிநாதன் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறது யோகமாக இருந்தாலும் அஷ்டமாதிபதியோடு இணைகிற குருவுக்கு அவ்வளவா சிறப்பு கிடையாது. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது தேதி வரைக்கும் பார்த்தோன்னா உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இந்த வண்டி வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் ஒரு மாதிரி கொஞ்சம் குழப்பமா ஒரு சில செலவு அதிகமாகிற மாதிரி ஃபீல் ஆகும். முக்கியமா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல இந்த மாதத்துல டெஃபினட்டா கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா வந்து அஷ்டமாதிபதி நான்காம் இடத்துல இது உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வுகளை கொடுக்கும். அசதியான ஒரு மனநிலை கொடுக்கும். ஒரு சுறுசுறுப்பு இல்லாத ஒரு மனநிலை கொடுக்கும். அதையும் ஒரு ராசிநாதனோட இணைஞ்சிட்டாரு. தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி உங்களை அப்படியே துவண்டு துவண்டு அப்படியே கொண்டு வரும். ஜென்ம சனி உங்களுக்கு வக்ரமா இருந்தாலும் இந்த மாதத்துல ஒரு முடிவு எடுக்கிறீங்க, ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச் பண்றீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை டிமோட்டிவேஷன் பண்ணி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு விஷயம் முடியறதுக்கு முன்னாடி உங்களை சுத்தி இருக்கிறவங்கள்ட்ட சொல்லாம இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஹெல்த் வந்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்காம இருக்கும். இப்போ வந்து உங்க மனசு உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும், மைண்ட் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். ஒரு விஷயத்த பண்றதுக்கு ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணணும், ஏதாச்சும் புதுசா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இப்போ வந்து பீக்ல இருக்கும். ஆனா ஹெல்த் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட். அதுலயும் ராசிநாதனோட இணையும் போது அது ஒரு மாதிரி கலவையான பலன்களை கொடுக்கும். ஒரு பக்கம் கான்பிடென்ட் இருக்கும், ஒரு பக்கம் ஒரு மாதிரி நெகட்டிவான தாட்ஸ் இருக்கும். அது ரெண்டும் கலந்து ஒரு மாதிரியான பலன்களை கொடுக்கும். ஸோ அந்த ரெண்டு மனநிலையுமே நீங்க இந்த மாதத்துல நீங்க ஃபீல் பண்ணலாம். திடீர்னு நல்லா மோட்டிவா இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா ரொம்ப லோவா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ரெண்டு அமைப்புமே இருக்கும். அதுல இந்த குரு சுக்கிரன் இணைவு இருக்கிற வரைக்கும் அது அவ்வளவா சிறப்பான பலன்களை கொடுக்காது. ஒரு மாதிரி கொஞ்சம் ஏற்றமும் இறக்கமுமான பலன்களை தான் கொடுக்கும். கரெக்டா இருபதாம் தேதி சுக்கிரன் வந்து குருவை விட்டு விலகி வந்துருவாரு. ஸோ இருபதாம் தேதிக்கு மேல ஓரளவுக்கு சுபத்துவமான பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். இது உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தாயார், வண்டி, வாகனம், வீடு இது சம்பந்தமான விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள்ல இருபதாம் தேதிக்கு மேல ஒரு சுபத்துவமான செய்திகளையும் சுபத்துவமான மாற்றத்தையும் நீங்க எதிர்பார்க்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு. இது மாணவ மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு சுபத்துவமான பலன்களை கொடுத்துரும். படிப்பு சார்ந்த வகையில ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுத்துரும். படிப்புல நல்லா கவனம் செலுத்த முடியும், அதிகமான ஆர்வத்தை கொடுத்துரும். ஏதோ ஒரு விதத்துல பய உணர்வு ஏற்பட்டு மாணவ மாணவிகள்லாம் தெளிவா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எனவே மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சார்ந்த வகையில சுப மாற்றங்கள் உண்டு. அட் சேம் டைம் பார்த்தோம்னா கல்வி சார்ந்த வகையில விரைய செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஏதோ ஒரு விதத்துல கல்விக்காக அதிகமா செலவு செய்யறதுக்கான ஒரு அமைப்பு இந்த காலகட்டம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம். அடுத்தது நம்ம பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துல ஆறாம் அதிபதி இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் ஒரு மாதிரி செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு தடை தாமதத்தோட ஒரு சில மருத்துவ செலவுகளோட சுப செய்திகள் கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிள்ளைகளோட அதிகமான ஆர்குமெண்ட் ஏற்படுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னாக்கா பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். குறிப்பா பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது. பதினாறாம் தேதி வரைக்கும் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி இந்த பிரெக்னன்சியா இருக்கிறவங்க எல்லாம் பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. அடுத்தது ஆறாம் இடத்துல கேது. இது வந்து ஒரு பெரிய பலம் தான். பதினாறாம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா கேதுவால ஒரு முழுமையான சப்போர்ட்டை நீங்க எதிர்பார்க்கலாம். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு குழப்பம் வந்தாலும் கேது வந்து உங்களுக்கு ஒரு தெளிவான பாதையை காமிச்சு கொடுத்துரும். உங்களை ஏதாச்சும் எதிர்ப்பு வர மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா உங்களை யாரு எதிர்க்கிறாங்களோ அவங்க தானாவே விலகிடுவாங்க. ஸோ அது வந்து கேது ஆறுல இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய ஒரு சுப பலன்கள். போட்டி பொறாமை இதெல்லாம் கொஞ்சம் குறையும். நீங்க மாட்டம் உங்களுடைய பாதையில பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கும். ஹெல்த் ரீதியா ட்ரபிள் வந்தாலும் அதை சரிப்படுத்துறதுக்கு கேது இருக்காரு. உடனே உடனே அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைச்சிரும். உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை ஏற்பட்டாலும் அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு உடனே கிடைச்சிரும். அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், பொருளாதாரம் சார்ந்த விஷயம், இதுல ஒரு மாதிரியான ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். கடனை கட்டி முடிக்கணுங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு ஏற்படும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா கடன் வாங்கி ஏதாச்சும் மாற்றம் பண்ணலாமா அப்படிங்கிற யோசனையும் இந்த கிரக அமைப்பு கொடுக்கும். இருப்பினும் எதுவும் மைனஸா போல கடன் வாங்கி சுப மாற்றம் பண்றதுக்குலாம் ரொம்ப ஃபேவரான ஒரு காலகட்டம் தான். கடன் வாங்கி ஏதாச்சும் மாற்றம் பண்ணலாமானாக்கா தாராளமா பண்ணலாம். ஸோ அதுக்கான ஒரு ஏதுவான காலகட்டம் இதுல இருக்கு. எதுலையும் வந்து அகலக்கால் வச்சிடாம ஓரளவுக்கு நியூட்ரலா நீங்க டிராவல் பண்றது ரொம்ப நல்ல பலன்களே கொடுக்கும். அடுத்து செவ்வாய். செவ்வாய் தான் இந்த மாதத்துல நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பெரிய பலத்தோட இருக்காரு. ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ஒரு வகையில குற்றமாக இருந்தாலும் ரெண்டு ஒன்பதுக்குரிய ஒரு யோக கிரகம் ஏழாம் இடத்துல கேந்திர ஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு தான். குடும்ப சார்ந்த வகையில இருந்த பிரச்சனைகள்லாம் குறையும். குடும்பம் சார்ந்த வகையில இருந்த கவலைகள்லாம் குறையும். குடும்பத்துல ஒரு அற்புதமான வளர்ச்சி, அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி பொருளாதார ரீதியா உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்றதுக்கான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். பொருளாதார ரீதியா ஒரு திடீர் வளர்ச்சி, திடீர் மாற்றம் எல்லாம் ஏற்படும். அதே மாதிரி உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது இந்த மாதத்துல கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. அதே ஒன்பதாம் அதிபதி நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது இப்ப சரியாயிடும். தந்தையாருடைய முழுமையான ஒத்துழைப்பு இப்ப கிடைக்கும். தந்தையாருக்கு ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது இப்ப சரியாயிடும். ஸோ அதுக்கும் இந்த மாதம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அதே மாதிரி இந்த தங்க அணிகலன்கள் ஏதாச்சும் அடகுல இருக்குன்னா அதை மீட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பாக்யாதிபதி ஏழுல இருக்கிறதுனால அதுக்கும் இது ஃபேவரா இருக்கும். அதே மாதிரி தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்துல தங்க அணிகலன்கள் வாங்கி மகிழ்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அதுக்கெல்லாம் இந்த கிரக அமைப்பு ரொம்ப சிறப்பு. அதே சமயத்துல வாழ்க்கையினுடைய உடல் ஆரோக்கியம், வாழ்க்கையினுடைய மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடிக்கடி ஆர்குமெண்ட் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். வாக்குஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால வாழ்க்கை துணையோட அடிக்கடி ஏதாச்சும் வாக்குவாதம் பண்ணிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் நிதானமா, கவனமா, கோபம் இல்லாம மனசை அப்படியே அழகா எடுத்துட்டு போறது நல்லது.
அடுத்து பனிரெண்டுல இருக்கிற ராகு, இது தொடர் விரைய செலவுன்னு அர்த்தம். எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில நிக்காது, அது அப்படியே செலவாயிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு கமிட்மெண்ட் இருக்கும். ஒரு சிலருக்கு கடன் சார்ந்த வகையில கமிட்மெண்ட் இருக்கும், ஒரு சிலருக்கு மற்ற விஷயங்கள் ஏதாவது ஒரு விதத்துல கமிட்மெண்ட் அதிகரிக்கும். ஆனா குரு பார்வையில இருக்கிறதுனால செய்யக்கூடிய செலவு ஓரளவுக்கு சுபத்துவமான செலவா இருக்கும், அர்த்தமுள்ள செலவா இருக்கும். அதன் வகையில பனிரெண்டுல ராகு இருக்கிறதுனால செலவுகள் ஏற்பட்டாலும் சுப செலவா நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த நேரத்துல நீங்க திருமண முயற்சி பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா தாராளமா பண்ணலாம். திருமண முயற்சியில நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏழாம் இடத்துல யோகாதிபதி இருக்காரு. ஸோ அதுவே நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான சைன் தான். அதனால இந்த மாதத்துல சுப செய்தி ஒரு எண்பது சதவீத பேருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்து தொழில் உத்தியோகம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் குரு பார்வை, சுக்கிரனுடைய பார்வை இதெல்லாம் பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் உங்களுடைய உத்தியோகத்துல கொஞ்சம் சுமை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். குறிப்பா இருபதாம் தேதி வரைக்கும் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு மாதிரியான சுமையான அமைப்பு இருக்கும். ஏதோ ரொம்ப ப்ரெஷரா போற மாதிரி இருக்கும். ஆனா இருபதாம் தேதிக்கு மேல இது அப்படியே டோட்டலா இன்டர்சேஞ்ச் ஆயிடும். இருபதாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இருக்கக்கூடிய குழப்பங்கள், பிரஷரான தன்மை இதெல்லாம் டோட்டலா நியூட்ரல் ஆயிடும். அதே மாதிரி இருபதாம் தேதி வரைக்கும் நீங்க பணிபுரியக்கூடிய இடத்துல யாரு கூடயும் எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாம எல்லாரையும் கொஞ்சம் அனுசரிச்சு எடுத்துட்டு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா சக ஊழியர்களோட தேவையில்லாத சலசலப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஃபோர்த் ஹவுஸ்ல அஷ்டமாதிபதி இருக்கிறதுனால கோப உணர்வு அதிகமா வரும். அதே ராசிநாதனோட இணைந்து இருக்கிறதுனால உங்களை சுத்தி இருக்கிறவங்க மேல அதிகமா கோவப்படுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. சோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி எடுத்துட்டு போறது நல்லது. ஓவராலா இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான ஸ்கோர்ல இருக்கு. கிரக அமைப்புகள்லாம் ஓரளவுக்கு ஆவரேஜா இருக்கு. செவ்வாய் பலம் மட்டும் ரொம்ப சிறப்பா இருக்கு. இருபதாம் தேதி வரைக்கும் ஒரு மாதிரி கொஞ்சம் கலவையான பலன்கள் தான் கிடைக்கும். அப்படியே கொஞ்சம் ஒரு டைம் வந்து நல்லா பாசிட்டிவா திங்க் பண்ணீங்க, ஒரு டைம் வந்து பார்த்தோம்னா அப்படியே டவுனா இருக்கும். இப்படி அப் அண்ட் டவுன்ஸ்ல போயிட்டு இருக்கும். ஆனா இருபதாம் தேதிக்கு மேல எல்லாமே நமக்கு ஃபேவரா மாறும். எல்லா விஷயத்திலையும் ஒரு திடமான முடிவெடுத்து திடமான பாதையில பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இருபதாம் தேதி வரைக்கும் பொறுமை நிதானம் தேவை. உணர்ச்சி வசப்பட்டு இதுலயே முடிவுகளோ மாற்றங்களோ பண்ணக்கூடாது. இருபதாம் தேதிக்கு மேல நீங்க எடுக்கிற பிளான், நீங்க எடுக்கிற அந்த ஒரு முடிவு அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இந்த பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற கிரக அமைப்பு, மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் இதை பொறுத்து டெஃபினட்டா மாறுபடும். உங்களுக்கு ஒரு யோகமான தசை நடக்குது, யோகமான ஒரு புத்தி நடக்குது அப்படின்னாக்கா இந்த கோச்சாரத்தால உங்களுக்கு பெரிய அளவுல ட்ரபிள் எதுவும் இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு அவயோக தசை நடக்குது, அவயோக புத்தி நடக்குது அப்படிங்கிற மாதிரியான காம்பினேஷன்ஸ் கனெக்ட் ஆகும்போது இந்த கோச்சாரம் சார்ந்த இந்த நெகட்டிவான இன்ஃபுளுயன்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்க கனெக்ட் பண்ணி கம்போஸ் பண்ணி இந்த கோச்சாரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் நிறைய புரிதல், இன்னும் நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசை நடக்குது, யோக திசையா இல்ல அவயோக திசையா அப்படிங்கறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிட்டு அதன் பிறகு இந்த கோச்சாரத்தை எடுத்து நீங்க கனெக்ட் பண்ணும்போது டெஃபினட்டா அது உங்களுக்கு பொருந்தி வரும். யோக தசை நடக்கிறவங்க கோச்சாரம் சார்ந்த விஷயங்களை நினைச்சு பயப்பட வேண்டாம். கோச்சாரம் உங்களுக்கு நெகட்டிவா இருந்தாலும் உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் பாசிட்டிவான சைனா இருக்கும். அதனால வெறுமனே கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு ரொம்ப யாரும் பயம், பதட்டம் இந்த மாதிரியான சூழ்நிலைக்குள்ள போக வேண்டாம். உங்களுடைய ஜென்ரல் ஜாதகத்தை நீங்க சப்ஜெக்ட்டும் நீங்க கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு அக்யூரசியான ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ராசி, லக்னம், நட்சத்திரம் இது எல்லாத்துக்கும் ஒரு பொது பலன், ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் உங்க லைஃப்பை பத்தி போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்க டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அந்த பதிவுகளை பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கை பற்றிய, உங்களை பற்றிய ஒரு தெளிவான புரிதல், ஒரு தெளிவான கண்ணோட்டம் கிடைக்கும். ஸோ அது உங்களுக்கு நிச்சயமா ஒரு வகையில யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அதெல்லாம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க அந்த பிளேலிஸ்ட்டை நீங்க கிளிக் பண்ணி உங்களுடைய ராசி, உங்களுடைய லக்னம், உங்களுடைய நட்சத்திரத்தை நீங்க பார்த்துக்கலாம். And finally very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.